நான் போக வேண்டும், நான் எழுத வேண்டும். ஸோ இதெல்லாம் எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ நம்ம இதெல்லாம் நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற சென்டென்சஸ், அதாவது நான் போகணும், நான் பேசணும், நான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம். ஸோ இதுக்கு என்ன யூஸ் பண்ணோம் அப்படின்னா have to use பண்ணணும். ஸோ சப்போஸ் இப்போ அதுவே நம்ம ஒரு கம்பல்சரியாக சொல்லும்போது மஸ்ட் இல்லைன்னா ஷுட்டு தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ ஆனால் இங்கே இது நம்ம நார்மலாக நான் சாப்பிடணும், நான் போகணும் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இப்போ அதை எப்படி சொல்லணும்? Have to use பண்ணி சொல்லணும். ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் நான் போக வேண்டும், அதை எப்படி சொல்லலாம்? I have to go. I have to go. Next sentence நான் இதை அனுப்ப வேண்டும், அதை எப்படி சொல்லலாம்? I have to send. I have to send. நான் சாப்பிட வேண்டும், அதை எப்படி சொல்லலாம்? I have to eat. இப்போ அதுவே நான் ஹெல்த்தியாக சாப்பிடணும் அப்படின்னா அதை எப்படி யூஸ் பண்ணணும்? மஸ்ட் இல்லைன்னா ஷுட் வச்சு தான் யூஸ் பண்ணணும். I should eat healthy foods அப்படின்னு யூஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் நான் தூங்க வேண்டும், அதை எப்படி சொல்லலாம்? I have to sleep. நான் கடிதம் எழுத வேண்டும், அதை எப்படி சொல்லலாம்? I have to write a letter. Okay, next நான் பேச வேண்டும், இதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.